ஒரு 3D தொகுதி மூலகம் M ஆனது ஒரு அயன் Mn பிளஸை உண்டாக்குகின்றது. இவ்வயன் ஒரு ஐதான H2SO4 ஊடகத்தில் பெர்மாங்கனேட்டினால் MO2+ அயனை தருமாறு ஆட்சியேற்றப்படலாம். ஒரு பரிசோதனையில் Mn பிளஸின் 5.00 தர 10³ மூளை MO2+ ஆக ஆட்சியேற்றுவதற்கு 0.100 மோல் பர் டெசிமீட்டர் கணம் பொட்டாசியம் பெர்மாங்கனேட்டின் 30.0 சென்டிமீட்டர் கணம் தேவைப்பட்டது. இத்தரவுகளை பயன்படுத்தி எண்ணின் பெருமானத்தை கணிக்க. ஓகே, ஆகவே தரவுல தராங்க Mn plus ஐதான அமில ஊடக முன்னிலையில, அதாவது H+ ஊடக முன்னிலையில பொட்டாசியம் பெர்மாங்கனேட் MnO4- தாக்கம் புரிந்து MO2+ ஆக ஆட்சியேற்றப்படுது. ஆகவே பெர்மாங்கனேட் தாழ்த்தப்படணும். அமில ஊடக முன்னிலையில பெர்மாங்கனேட் Mn2+ ஆக தாழ்த்தப்படும். ஓகே, இதுதான் சமன்பாடு. ஓகே, நாங்கள் இந்த தாக்கத்தை சமப்படுத்திக் கொள்ளணும். முதலாவது ஆட்சியேற்றல் தாழ்த்தல் அரை தாக்கங்களை எழுதி கொள்ளுவோம். முதலாவது தாழ்த்தல் அரை தாக்கத்தை எழுதி கொள்ளுவோம். ஆகவே ரிடக்ஷன் ரியாக்ஷன் தாழ்த்தல் அரை தாக்கம். இந்த இடத்துல பெர்மாங்கனேட் அயன்கள் Mn2+ அயன்களாக தாழ்த்தப்படுது. ஆகவே MnO4- Mn2+ ஆக தாழ்த்தப்படுது. இந்த இடத்துல பெர்மாங்கனேட்ல காணப்பட்ட மேங்கனஸ் ஆக்சியேற்ற நிலை +7. அவை +7ல இருந்து +2 ஆக மாறுது. இந்த இடத்துல 5 இலத்திரன்களை ஏற்கணும். பொதுவாக தாழ்த்தல் அரை தாக்கம் சொல்ற நேரம் இலத்திரன்களை ஏற்கும், ஆக்சியேற்றல் அரை தாக்கம் இலத்திரன்கள் இழக்கப்படும். ஓகே, அடுத்து ஆக்சிஜன் கவுண்டை பேலன்ஸ் பண்றதுக்காக விளைவு பக்கம் 4 H2O சேர்த்துக் கொள்ளுவோம். அடுத்து ஹைட்ரஜனை பேலன்ஸ் பண்றதுக்காக தாக்கி பக்கம் 8 H+ சேர்த்துக் கொள்ளுவோம். ஓகே, சார்ஜஸ் சமனான்னு சொல்லி பாருங்க. தாக்கி பக்கம் 8+ 8+ 5 இலத்திரன்கள்னு சொல்ற நேரம் 5 மைனஸ், ஆல்ரெடி இந்த இடத்துல ஒரு மைனஸ், ஆகவே மொத்தமாக 6 மைனஸ் காணப்படுது. ஆகவே விளைவு வந்து +2, விளைவு பக்கம் 2+ காணப்படுது. ஓகே, சார்ஜஸும் பேலன்ஸ் ஆகிக்குது. இதுதான் தாழ்த்தல் அரை தாக்கம். இதே மாதிரி அடுத்து ஆக்சியேற்றல் அரை தாக்கத்தை எழுதி கொள்ளுவோம். ஆகவே ஆக்சிடேஷன் ரியாக்ஷன், ஆக்சியேற்றல் அரை தாக்கத்துல Mn plus Mn plus MO2+ ஆக ஆக்சியேற்றப்படுது. இந்த இடத்துல என்னோட பெருமானம் தெரியாதனால முதலாவது ஆக்சிஜன்ல இருந்து தொடங்குவோம். விளைவு பக்கம் 2 ஆக்சிஜன் காணப்படுது. ஆகவே ஆக்சிஜனை பேலன்ஸ் பண்றதுக்காக தாக்கி பக்கம் 2 H2O சேர்த்துக் கொள்வோம். 2.
அடுத்து ஹைட்ரஜன் அணுக்களோட எண்ணிக்கையை பேலன்ஸ் பண்றதுக்காக விளைவின் பக்கம் 4 H+ சேர்த்துக் கொள்ளுவோம். ஓகே, ஆகவே ஆக்சிஜன் ஹைட்ரஜன் இரண்டும் பேலன்ஸ் ஆகிக்குது. அடுத்தது இலத்திரன்களை பேலன்ஸ் பண்ணிக்கொள்ளுவோம். இந்த இடத்துல ஒட்சியேற்றல் அரை தாக்கம் சொல்ற நேரம், ஒட்சியேற்றப்பட்ட நேரம் ஒரு குறிப்பிட்ட அளவு இலத்திரன்களை வந்து இழக்கும். ஓகே, இழக்கப்பட்ட இலத்திரன்களோட கவுண்ட் தெரியா, ஆகவே இப்போதைக்கு நாங்க இலத்திரன்களோட கவுண்டை எக்ஸ் என்று எடுத்துக்கொள்ளுவோம். ஓகே, அடுத்தது நாங்க சார்ஜஸை பேலன்ஸ் பண்ணுவோம். தாக்கி பக்கம் காணப்பட்ட மொத்த சார்ஜ் வந்து என் பிளஸ், ஆகவே என் பிளஸ். விளைவு பக்கம் பார்த்தீங்கன்னு சொன்னா 4 H+, ஆகவே 4 பிளஸ், இந்த இடத்துல ஒரு பிளஸ், மொத்தமாக 5 பிளஸும் எக்ஸ் மைனஸும் காணப்படுது. இலத்திரன்களோட சார்ஜ் மைனஸ், ஆகவே எக்ஸ் எண்ணிக்கையான மைனஸ் அணுக்கள் காணப்படுது. ஓகே, தாக்கி பக்கமும் விளைவு பக்கம் சார்ஜ் பேலன்ஸ் ஆயிக்கணும். ஆகவே என் வந்து சமன் ஆயிக்கணும் 5 மைனஸ் எக்ஸுக்கு, 5 பிளஸ் எக்ஸ் சொல்றது மைனஸ், ஆகவே 5ல இருந்து எக்ஸை கழிக்கிறேன். இதை சுருக்கினீங்கன்னு சொன்னா எக்ஸ் சமன் 5 மைனஸ் என்னன்னு சொல்லி வரும். ஓகே, இதுதான் எக்ஸோட பெருமானம். ஆகவே இந்த இடத்துல எக்ஸ் எலக்ட்ரான்ஸ்க்கு பதிலா இப்ப நான் 5 மைனஸ் என் இலத்திரன்கள்னு சொல்லி போட்டுக்கொள்றேன். ஓகே, அடுத்து அரை தாக்கங்கள் எழுதிட்டா முழு தாக்கத்தை எழுதணுமா இருந்தா முதலாவது தாக்கத்தை இரண்டாவது தாக்கத்தோட கூட்டணும். ஆனா இலத்திரன்கள் கேன்சல் ஆகுற மாதிரி கூட்டணும். அவை இந்த இரண்டையும் கூட்டுற நேரம் இலத்திரன்களை கேன்சல் பண்ணணுமா இருந்தா முதலாவது தாக்கத்தை வந்து 5 மைனஸ் என்னால பெருக்கணும். அதே மாதிரி இரண்டாவது தாக்கத்துல உள்ள இலத்திரன்களை கேன்சல் பண்ணணுமா இருந்தா இந்த இரண்டாவது தாக்கத்தை 5ஆல பெருக்கணும். ஓகே, முதலாவது தாக்கத்தை 5 மைனஸ் என்னால பெருக்கி இரண்டாவது தாக்கத்தை 5ஆல பெருக்கி இது ரெண்டையும் கூட்டினீங்கன்னா இலத்திரன்கள் எண்ணிக்கை கேன்சல் ஆகும். ஓகே, ஆகவே முதலாவது தாக்கத்தை 5 மைனஸ் என்னால பெருக்கிற நேரம் பெர்மாங்கனேட்டுக்கு முன்னால பீசமான குணகம் 5 மைனஸ் என்னன்னு சொல்லி வரப்போகுது. இரண்டாவது தாக்கத்தை 5ஆல பெருக்கிறீங்களா இருந்தா இந்த எம்என் பிளஸுக்கு முன்னால பீசமான குணகம் 5ன்னு சொல்லி வரப்போகுது. எங்களுக்கு இப்போதைக்கு இந்த ரெண்டு பீசமான குணகங்களும் தெரிஞ்சா போதும். அவை இதுல இருந்து என்ன முடிவுக்கு வருவீங்க? எம்என் பிளஸுக்கும் MnO4- அதாவது பெர்மாங்கனேட்டுக்கும் இடையிலான மூல் விகிதம் 5க்கு 5 மைனஸ் என்னன்னு சொல்லி வரும். ஓகே, மூல் விகிதம் தெரியும். அடுத்த ஒவ்வொன்றுடைய மூல் பெருமானங்களும் தெரியுமா இருந்தா என்னிட பெருமானத்தை துணியலாம். ஆகவே மூல் எம்என் பிளஸின் கீழ் மூல் பெர்மாங்கனேட் MnO4- இந்த மூல் விகிதம் 5இன் கீழ் 5 மைனஸ் என். எம்என் பிளஸ்ட மூலளவு டிரெக்டாவே தரவுல தாராங்க. சேர்க்கப்பட்ட எம்என் பிளஸ்ட மூலளவு 5.00 தர 10 சய 3 மூல். பெர்மாங்கனேட் மூல் டிரெக்டா தரப்பட இல்லை, ஆனா செறிவும் கனவளவும் தராங்க. ஆகவே மூளை கணிக்கலாம். ஆகவே சேர்க்கப்பட்ட பெர்மாங்கனேட் மூல் சமன் செறிவு தர கனவளவு, செறிவு 0.100 மோல் பர் டெசிமீட்டர் கணம், கனவளவு வந்து 30.0 தர 10ன் சய 3 டெசிமீட்டர் கணம். ஆகவே பெர் டெசிமீட்டர் கியூபும் டெசிமீட்டர் கியூபும் கேன்சல் ஆகும். இதை சுருக்கினீங்கன்னா 3.0 தர 10ன் சய 3 மூலுண்டு வரும். இதை கொண்டு போய் இந்த இடத்துல பிரதியிடுவோம். பெர்மாங்கனேட்ட மூல் 3.0 தர 10ன் சய 3 மூல். ஓகே, இந்த 10ன் சய 3 10ன் சய 3 கேன்சல் ஆகும். ஆகவே அடுத்து இந்த 5ம் 5ம் கேன்சல் ஆகும். இதை சுருக்கினீங்கன்னா 5 மைனஸ் என் 3க்கு சமன்னு சொல்லி வரப்போகுது. ஆகவே என் சமன் 2. ஓகே, ஆகவே இதுதான் ஆன்சர். என்னோட பெருமானம் 2.